ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏய் இருங்கடா வரேன். எதுக்கு இவ்வளோ தூரம் சுற்றுறாங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் சாப்பாடு காண்டான். இருங்க, அம்மா சோறு வச்சுருக்கேன், நான் பிசைஞ்சு தரேன். சூடாக இருக்குது சரியா? உங்களுக்கு மீன் சூப்பு போட்டாச்சு. ம் இருங்கப்பா, இறாலும் சேர்ந்து வந்துருச்சா? ஓகே ஓகே. ம் அதான் இன்றைக்கி சோறு மீன் சூப்பு போட்டு சோறு வச்சு கொடுக்கலாம். நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டு வந்து பார்த்தா எல்லாம் கற்று கற்று கற்றுன்னு கத்துது. ஒரு மணிக்கெலாம் சோப்பு சாப்பிட்ற பயலுங்க மணி ரெண்டாயிடுச்சா, அதனால் ஒரு வாரத்தில் வராங்க. அமைதியான பிள்ளை எங்கள் அல்லு தான் பார்த்தீங்களா? ம் பாருங்க, எங்கள் அல்லு எவ்வளோ சேமமாக அழகா அழகு பிள்ளையா சமத்து பிள்ளையா உக்காந்துருக்கு. ஏன்னா சோறு சுடுன்னு அதுக்கு தெரியும், அதனால் ஓரமாக உட்காந்து. இதுங்கெல்லாம் அப்படி கிடையாது, சுடுன்னே தெரியாது. அப்படி தானே உனக்கு? ம் சோறு ஆற வேணாமா? ஆறி தான் கொடுக்கணும் உனக்கு. மீன் இவங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு மீன் இருந்தால் போதும். வச்சு சா தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அவிச்சிட்டு அதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு விட்டு வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு மணி பருக்க கூட இருக்காது. எல்லாத்தையும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுவாங்க பசங்க. அவ்வளோ குட் பசங்க. சாப்பிடாத கேட்டு கூட இந்த மாதிரி போட்டால் சாப்பிட்ரும். உங்கள் வீட்டில் கேட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா வெறும் மீனை மட்டும் வைக்காதீங்க. இந்த மாதிரி சாதத்தை கலந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பசி கொஞ்சம் ஆறும். அழகாக சாப்பிட்டுட்டு அழகாக சமத்து பிள்ளையாக தூங்கிடுவாங்க. என்னடா? ஆ பார்த்தீங்களா? ஆமாம், குட் பை தானே நீனு? ஆ நீனு ஒன்னே கேட்கல. நீ அழகு பிள்ளை தானேம்மா? ஆ சரி, நீ தங்க பிள்ளை தானே? தங்கம் தானே நீனு? மொதல் சோறை வைடி, மைண்ட் வாய்ஸு. மொதல் சோறை வச்சு தலமா, சும்மா கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்கே. எவன்டா அவன் கத்துறதே? கலர் கண்ணி இங்கே வா, அல்ஃபா வா, வாங்க. ம் சோறு போட்டாச்சு, அவ்வளோதான். ம் ம் சாப்பிடுங்க நீங்கள். சோறு வச்சுட்டேன். மீன் தடவுவானுங்க, மீன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன்டா. தடவுனாலும் கிடைக்காதுடா. சாப்பிடு, சூடாக இருக்குல்ல, சாப்பிட்ற கொஞ்சம் லேட்டாகும். போட்டேன்ப்பா சாப்பாடு வச்சுட்டேன், அங்கே போய் சாப்பிடுப்பா. அம்மா கையை பார்க்காத, அங்கே சோறு இருக்குது சாப்பிடு. என்னடா இவங்களுக்கெல்லாம் தனித்தனி பிளேட்டு வைக்காமல் எல்லாத்துக்கும் ஒரே பிளேட்டாக போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? தனித்தனி பிளேட்டு வச்சான்னு வச்சுங்களேன், அவனுங்க அடுத்தவன் பிளேட்டில் தான் கொண்டு போய் வாயை விடுவானு தவிர அவன் பிளேட்டில் சாப்பிட மாட்டானுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிடுறது, ஒரே பிளேட்டாக பெரிய பிளேட்டாக வச்சு அதில் போட்டோம்னா எல்லாம் இதே ஒரே தட்டு தானே சாப்பிட்ருவாங்க. அவங்க தட்டில் என்ன இருக்குது, இவங்க தட்டில் இருக்குது, என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு வேலை இல்லை. அதனால் ஒரே தட்டிலே போட்டுட்டேன். அதான் அதனால தான் நான் ஒரே தட்டில் போடுறேன். நம்ம வேறு ஒரு பிளேட் வச்சாலும் வேஸ்ட்டு, புண்ணியமே கிடையாது. அவன் தட்டில் கண்டிப்பாக சாப்பிட மாட்டானுங்க, அடுத்த தட்டில் தான் போய் மோப்ப மூக்க விடுவானுங்க. இப்போ பாருங்கள், அழகாக ரவுண்டு கட்டி அழகாக சாப்பிடுவானுங்க. இதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம நைனா எங்கே போனான்னு தெரியல. நேற்று மதியம் சாப்பிட்டுட்டு வெளியே போனவன் தான் இன்னும் வரவே இல்லை. எப்போ வருவான்னு தெரில. அவன் வேறு காலில் வேறு மறுபடியும் நோண்டிக்கிட்டே அலையிறான், என்னன்னு தெரில. மறு சண்டை போட்டானா என்னன்னு தெரில. ஏன்டா போய் சாப்பிடு போ நீனும். அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்களா, போய் சாப்பிடு போ.
இதுக்கு எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே என்னை சுற்றிக்கிட்டே நிற்கும். சோறு சோறு சோறுன்னு கேட்கும். கேட்டுட்டு எல்லாருக்கும் சாப்பாடை விட்டுட்டு இது நவுந்து வந்துடும். இது சரியான ஒரு இது இருக்க. இது இது திங்காது திங்காது, உடம்ப பள்ளி மாதிரி வச்சுக்கிட்டு போ, போய் சாப்பிடு. அப்புறம் அண்ணா அம்மாலாம் சாப்பிட்றாங்க பாரு, நீ போய் சாப்பிடு போ. மண்டையை விட்டுட்டு தான் போகிறேன், நானும் போகிறேன். அழகு பிள்ளைங்க, அழகு பிள்ளைடி நீனு, சாண்டல் குட்டி, அழகு பிள்ளை, சாப்பிடுங்க. இந்த மீன் இந்த சாப்பாடு தான்ப்பா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சிக்கன் சூப்பு போட்டு போட்டாலும் பிடிக்காது, மட்டன் சூப்பு போட்டு கொடுத்தாலும் பிடிக்காது. மீன் சூப்பு தான். மீன் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு அதில் எக்ஸாக்ட் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் அதில் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி சோறு வச்சுட்டேன்னு வச்சுங்களேன், தட்டில் ஒரு சாப்பாடு இருக்காது. நினச்சி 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 ரெண்டரை மூணு மணி வரைக்கும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு தட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் நான் வைக்கிற சாப்பாடு. எப்போவுமே இவங்களுக்கு வைக்கிற ஃபுட்டு நான் இப்படி தான் வைப்பேன். எங்கே போகிறேன் எங்கே போகிறேன் எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்? ரொம்ப காஸ்ட்லாம் ஆகாதுப்பா இவங்களுக்கு, செலவுன்னு அதிகமாகலாம் நினைக்காதீங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மீன் இந்த தோவை பொடி அந்த மாதிரி பொடிங்க இருக்குல்ல, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா போதும். எப்படியும் ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வரும். அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சாதம் அந்த மாதிரி சூப்பு வச்சு அதில் சாப்பாடு போட்டு பரட்டி வச்சோம்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க இடத்துல போய் அழகாக படுத்து தூங்கிடுவாங்க. நமக்கு தொல்லைலாம் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. மழை வந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு கொஞ்சம் நம்மளை ட்ரிபிள் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா, வீட்டுக்கு எங்கேயாச்சும் மேட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா பாத்ரூம் போயிடுவாங்க. அதுதான் குட்டி பசங்க அங்கங்கே போவாங்க. அது சில நேரத்தில் போவாங்க, சில நேரத்தில் போக மாட்டாங்க. அதனால் இவங்கெல்லாம் வந்து பெரிய தொல்லைன்னு நினைக்காதீங்க யாரும். இவங்க செல்ல குட்டிங்க. ம் சரி சரி சரி, ரொம்ப பெருமையாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே மண்டையை தூக்கிட்டு பார்ப்பீங்க எல்லாரும். உங்களுடைய சிறுமையை சொல்லுவா, பெருமையை சொல்லிட்டேன், சிறுமையும் சொல்லிடுறேன். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நம்ம எந்த இடத்துல எங்கேயாச்சும் கொஞ்சம் மேட்டு எங்கேயாச்சும் லைட்டாக ஸ்மெல்லு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல டாய்லெட் போயிடுவானுங்க, சூச்சு போயிடுவானுங்க, இதே பண்ணிடுவாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா, சூச்சு போய் நம்மளை அந்த மேட்டை ஃபுல்லாக துவைச்சி டெய்லி க்ளீன் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அதை மட்டும் இவங்களோட ட்ராபேக்கு. மற்றபடி இவங்களால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு எலி வர முடியாது, ஒரு பூச்சி வர முடியாது, எதுவுமே வர முடியாது. வெளியில் நின்று எல்லாத்தையும் லாக் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அழகு பசங்க. பிர்ஷியன் கேட்டோட இவங்க நமக்கு வந்து நன்மையை தான் செய்வாங்க, தவிர தீமை செய்ய மாட்டாங்க. ஸோ இவங்களை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் யாருக்காச்சும் மைண்ட் அப்செட்டாக இருந்தீங்கன்னா எங்கேயாச்சும் இந்த மாதிரி கேட்ஸு கிடந்துச்சுன்னா எடுத்து வச்சு வளங்க, சரியா? அழகு பசங்க, அழகு அழகு அல்லு அழகு. அல்லெல்லாம் நான் தத்தெடுத்து வளர்க்குறேன். என்கிட்ட நானாக தூக்கி வளர்த்த கேட்டு வேறு. இவங்களை வந்து என்கிட்ட தானாக வந்ததுங்க. இங்கெல்லாம் நான் தூக்கி வளர்த்ததை விட இவங்க தானாக வந்தவங்க. இங்கே தானாக வந்து குடும்பத்தை விருத்தி பண்ணிட்டா அல்லு. Okay, bye bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் பெல் பட்டனையும் தட்டி விட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? பை, thanks for வாட்சிங். ரொம்ப அட்வைஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Bye bye.